உணவை தேர்ந்தெடுப்பதற்கும் புறக்கணிப்பதற்கும் காரணமாக அதோட சுவை, அதோட தரம், அதோட ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம் நமக்கு ஒத்துக்குமா வேண்டாமாங்கிறத தவிர வேறு காரணங்கள் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து அவங்களோட ஆன்மா, அவங்களோட இறை நம்பிக்கை, மத நம்பிக்கை சார்ந்து கண்ணோட்டம் எல்லா மதத்துலையும் இருக்குது. அதில் நம்ம சார்ந்து இருக்கிற இந்து மதத்தில் கூடுதலாக இருக்குது.
அதை எவனா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க மதிமாறன்
ஆமாம், அது ஒன்று, அது நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிங்க.
பிரச்சனை இல்லை
நம்ம வந்து புறக்கணிச்சா ஏன்டா புறக்கணிக்கிறேன்னு திட்டுவானுங்க. நம்ம யாராவது புறக்கணிச்ச நிகழ்ச்சிக்கு போயிட்டுனா இதுதான் உன் பெரியாரியை யோக்கிக்க கேட்பானுங்க. இது ரெண்டுமே நமக்கு எதிரானவன் தான் கேட்குறாங்கிறதுனால அவனுங்க கருத்தை நம்ம பொருட்படுத்துறது இல்லை.
கேட்குற.
அவங்க நம்மளை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா, நமக்கு அதில் ஒரு செல்வாக்கு கிடைக்குதா செல்வாக்கு கிடைக்கலையா என்பதை பொறுத்து நம்ம கொள்கையாளராக இருக்கிறது இல்லை.
இந்த பொங்கல் மட்டும் கொண்டாடுறதுனால சமுதாயத்தில் நம்ம அந்த தெருவில் நம்ம தனியாக இருக்குமோ, அப்படி நம்ம தனியாக வச்சு பார்த்துருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம பெரியார் பிறந்த நாளை விசேஷமாக கொண்டாடி பக்கத்து வீட்டுக்கு பலகாரம் கொடுக்கலாம்.
ஸ்வீட் கொடுக்கலாம், அதை எப்படி கையாளுறது?
அதன் கொடுப்பது மூலமாக நம்ம கொள்கை உணர்வு அவங்களுக்கு பரிமாறு, அது நம்ம செய்யறதில்லை. அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடலாம்.
செய்யறதுலாம் செய்யணும்.
அதை கொடுப்பதன் மூலமாக ஒரு அரசியல் உணர்வோடு அந்த நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். இன்றைக்கி என் கூட வந்து வினோத் இருக்கிறாரு, நண்பர், தம்பி. இவர் வந்து ஆத்தூர் ஆங்கில ஆசிரியராக இருக்கிறாரு, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும். இன்றைக்கி அவரோட சில விஷயங்களை பேச போகிறோம். நாங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கிற இடம், இப்போ நாங்கள் குடிக்கிறோம்ல, இது வந்து காஃபி தான், black coffee, American black coffee குடிக்கிறோம். நீங்கள் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி தெரியுங்கிறதுனால சொல்கிறேன். அது என்ன டீட்டெயிலு, நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறத பற்றி வினோத் சொல்லுவார்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வினோத்.
வணக்கம். நாங்கள் காவிரி பீக் அப்படிங்கிற ஒரு இடத்துல இன்னைக்கு ஏற்காட்டில் ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் அங்கே உட்காந்துருக்கோம். ஒரு அருமையான காஃபி அந்த எஸ்டேட்லேயே ப்ரிப்பேர் பண்ண ஒரு காஃபி ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஏற்பாடு பண்ணி தந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ணன்ட்ட சில கேள்விகள் கொஞ்சம் கருத்துக்களை கேட்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன உரையாடலை பண்ணலான்னு நாங்கள் வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ நம்ம பெரியாரிசம் அப்படின்னாலே பகுத்தறிவு பாதையில் நம்ம வாழ்வியலாக பயணிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்
அப்படி வாழ்வியலாக பயணிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னா, நான் உதாரணமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் சடங்குகள், சம்பிரதாயங்கள், பண்டிகைகள் இதெல்லாம் தவிர்த்து நான் வாழ்வது மூலமாக எனக்கு நிறைய பணம் மிச்சமாகுது, செலவு மிச்சமாகுது. அதை வந்து நான் வேறு வழியில் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நான் வந்து என் குடும்பத்துக்கும் இந்த மாதிரி சுற்றுலா செல்வது இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களையும் பார்க்குறேன், அடிக்கடி நீங்கள் தீபாவளி புறக்கணிப்பு பயணம், ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் நீங்கள் வந்து இந்து பண்டிகைகளுக்கு புறக்கணித்து நீங்கள் பயணம் செல்றீங்க.
ஆமாம்.
அது எந்த வகையில் உங்களுக்கு பயன்படுது. எப்படி அதை ஆரம்பிச்சிங்க? அதை பற்றின அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.
பெரியாரியல் வாழ்வியலுங்கிறது வந்து நமக்கு இந்த பயணம் நீங்கள் சொல்கிறது இன்னொரு அடுத்த கட்டம் அது. ஆனால் பேசிக்காக நம்ம வந்து மனச்சுமை இல்லாமல் வாழ முடியுது. அதில் வந்து மனச்சுமை இல்லாமல் வாழ முடியுது, நமக்கு நிறைய நேரம் கிடைக்கிது. நம்ம சமூக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதிய சமூக அமைப்பு, எல்லாவற்றையும் ஆன்மீக ரீதியாக பார்க்குற ஒரு சமூக அமைப்பு. ஆன்மீகம்னா மதம் சார்ந்து, மதம்னா வெறும் இறை நம்பிக்கையோட சேர்ந்து ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலோட இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. மாறாக அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம், கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், அது இதுன்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணணும்னா, அது ஏதோ வழிபாட்டு முறை, அது போய் கும்பிடணும், சாமி கோயிலுக்கு போகணும், கும்பிடணும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. மாறா என்ன பண்ணுதுன்னா அது உங்களோட வாழ்வியலை தீர்மானிக்குது. நீங்கள் அன்றைக்கி என்ன சாப்பிட்றது, நீங்கள் சைவம் சாப்பிட்றதா அசைவம் சாப்பிட்றதா, சைவம் சாப்பிட்றதா இருந்தாலும் அன்றைக்கி ஒரு பொழுது இருக்கிறதா, அன்றைக்கி பகலில் நீங்கள் சாப்பிட்றதா வேண்டாமா, இது மாதிரி இது எல்லாவற்றையும் என்ன பண்ணுது, அமாவாசை, கிருத்திகை, நல்ல நேரம், கெட்ட நேரம், பிரதோஷம், அது இதுன்னு வந்து அதுவே உங்களை டிசைன் பண்ணுது. உங்களுக்குன்னு சொந்த முடிவு எடுக்காமல் ஒரு நல்ல உணவு சாப்பிட்லாம், நீங்கள் வேண்டான்னு முடிவு எடுக்காமல் அதை மாற்றுது பார்த்தீங்களா. இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மாதிரி உணவு முறையில் மாறுறது. இப்போ வந்து இப்போ அமாவாசை அன்னைக்கு காலையில் சாப்பிடாம இருப்போம், இன்றைக்கி நான் ஒரு பொழுது அப்படி சாப்பிடாம இருக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உணவு சாப்பிடுவதற்கு முன்னால் மாத்திரை எடுக்கணும். காலையில் நீங்கள் மாத்திரை கண்டிப்பாக எடுக்கணும். சாப்பிட்டதுக்கு பிற்பாடு நீங்கள் கொலஸ்ட்ரால் மாத்திரை இல்லை பிபி மாத்திரை எடுக்கணும்னா, காலையில் நீங்கள் சாப்பிடணுன்னா நீங்கள் சாப்பிட்டு தான் எடுக்கணும்னா அப்போ நீங்கள் அந்த மாத்திரை ஸ்கிப் பண்ணுறீங்க. அப்போ இது மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியதாகவும் மாறுது. அப்போது உங்களோட நம்ம இறை நம்பிக்கை சார்ந்து அல்லது வந்து அது சொல்கிற இந்த நல்லது கெட்டது நல்ல நேரம் அது இது பிரதோஷம் அதெல்லாம் பார்க்கும்போது அதோட பாதிப்புகள் இங்கே பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்புகளை பல பேருக்கு ஏற்படுத்துது. ரெகுலராக மாத்திரை சாப்பிட்றவங்க ஒரு ஒழுங்கின்மைக்கு போகிறாங்க. அந்த மாத்திரை எடுக்காததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னோட பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது, சில நேரத்தில் உயிரே இழந்துருதுங்கிற சூழலுக்கெல்லாம் மாறுது பார்த்தீங்களா. அது முதல்ல சமூகத்துக்கே சரியில்லை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம். அதுலேருந்து நமக்கு வந்துன்னா நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. நமக்கு அது வந்து அட்வான்டேஜாக இருக்குது, கரெக்டாக இருக்கிறோம். நம்மளை வடிவமைக்கிறது எதுன்னு சொன்னால் நம்மளோட சூழல், நம்மளோட நேரம், நம்ம வந்து எதை சாப்பிட்றது வேண்டாம் நம்ம முடிவு பண்ணுறது, இல்லை நம்மளோட பொருளாதார சூழல் அது சார்ந்தா நம்ம முடிவு பண்ணுறோம். இது நமக்கு உடம்புக்கு நல்லது, இது கெட்டது, இது சுவைக்கு சாப்பிடலாம் சாப்பிட வேணாங்கிற அந்த கண்ட ஒரு உணவை வந்து தவிர்ப்பதற்கு அதோட சுவை, அதோட ஆரோக்கியம், நம்மளோட உடல்நலம், இது மட்டும்தான் நம்ம உணவை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் புறக்கணிக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது.
சுதந்திரமாக நம்ம
இது மட்டும்தான் இருக்கணும். ஒரு உணவை தேர்ந்தெடுப்பதற்கும் புறக்கணிப்பதற்கும் காரணமாக அதோட சுவை, அதோட தரம், அதோட ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம் நமக்கு ஒத்துக்குமா வேண்டாமாங்கிறத தவிர ஒரு உணவை புறக்கணிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் வேறு காரணங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம இதில் அப்படி கிடையாது.
அருமை அருமை.
உணவை ஒருவ புறக்கணிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்குமே உங்களுக்கு வந்து அவங்களோட ஆன்மா, அவங்களோட இறை நம்பிக்கை, மத நம்பிக்கை சார்ந்து கண்ணோட்டம் எல்லா மதத்துலையும் இருக்குது. அதில் நம்ம சார்ந்து இருக்கிற இந்து மதத்தில் கூடுதலாக இருக்குது. அப்போ ஒரு உணவை சாப்பிடாம ஸ்கிப் பண்ணுறது ஒன்று, அது போக வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த கீரையை சாப்பிட்ணும், அகத்திக்கீரை அமாவாசையில் நம்ம சாப்பிட்ற முடியல மாட்டுக்கு கொடுக்கணும். இது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராசஸ், இந்த கீரையை இன்றைக்கி சாப்பிடணும், இந்த நேரத்துக்கு இது சாப்பிட்டா அது நன்மை கிடைக்கும், இதை சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் மட்டும் இல்லை, சில வெஜிடேரியன்லேயே இந்த காய்களை இன்றைக்கி சாப்பிடக்கூடாதுங்கிற முறையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த சுமையெல்லாம் நமக்கு இல்லைங்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. அது நமக்கு வந்து கூடுதல் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்குறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, நிறைய நேரம் நமக்கு கிடைக்குது. ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்பலான்னு சொன்னால் நம்ம நேரம் இந்த வேலையை முடிச்சுட்டு இந்த நேரத்துக்கு கிளம்பணும்னா இவ்வளோ நேரம் ட்ராவலிங் ஹவர்ஸு நம்ம போய் சேர்ந்துடலாம்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்குது. சரி, இன்றைக்கி இவ்வளோ நேரம் இருக்குது, இந்த வேலையை முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையா, இன்றைக்கி வந்து மண்டே, ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஒரு வேலையை முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 3-4 மணிக்கு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கிளம்பிடலான்னு பார்த்தா 4:30 மணிக்கு மேலே ராகு காலம், இப்போ கிளம்ப வேண்டாம், அதுக்கப்புறம் கிளம்புனா அது 6 மணிக்கு முடியும். அது வரைக்கும் உட்காந்துருக்கணுங்கிற சுமை நமக்கு இல்லை. நமக்கு மைண்ட்லேயே அது இல்லாததுனால நம்ம கரெக்டாக ராகு காலத்து நேரத்துக்கு கிளம்பி போகிறோம். நம்ம ஒரு வேலையை நம்ம ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுறோங்கிற மாதிரியான அந்த நன்மைகளும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது போக வந்து பல்வேறு விஷயங்களில் நமக்கு இன்னொரு வகையாக லாபம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாஸ்து பிரகாரம் ஒரு லேண்ட் இருக்குது, அது வாஸ்து குறைபாடாக இருக்குதுங்கிறதுனால ஒரு இடத்துல ஒரு இடம் 4000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் விற்கிதுன்னா, அதே இடத்துல அதே லே அவுட்டில் வாஸ்து ஒரு அது வந்து தெருக்குத்துவாக இருக்குது, அது வாஸ்து பிரகாரம் சரியில்லைன்னா அது ஒரு 500 ரூபா 1000 ரூபா கம்மியாக விற்கிது அந்த இடம். அப்போ அது வந்து என்னென்னா, அது நம்மளுக்கு இப்போ நம்ம வாங்கி அது வாழ்கிறதா இருந்தால் நமக்கு அது கம்மியாக விலையிலேருந்து நம்ம வாங்கி சிறப்பாக அதை கட்டி வாழ்கிறோம், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அது மாதிரி வாங்கின நிலத்தையே எங்கள் அனுபவத்திலே பார்க்கும்போது தான், நாங்கள் வாங்கும்போது ஒரு இடம் வாங்கினோம், அந்த இடம் வந்து வாஸ்து பிரகாரம் சரியில்லைன்னு கம்மி விலைக்கு வந்தது. அன்னைக்கு கம்மி விலை வந்து அந்த இடத்த வாங்கின போது நாங்கள் 3.5 லட்சம் என்னமோ ஒரு இடம் வாங்கினோம். அது இன்றைக்கி கோடிக்கணக்கில் போகுது. இன்றைக்கி வாஸ்து பிரகாரம் தப்பாக இல்லைங்கிறாங்க, சரியாக இருக்குது, இன்றைக்கி வாஸ்து முறையில் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி அது கோடிக்கணக்கில் போகும்போது இது மாதிரி அட்வான்டேஜ் அவங்களுக்கு வந்து அவங்க கடைபிடிக்கிற விஷயமே அவங்களுக்கு எதிராக இருக்குது, நமக்கு அது லாபமாக இருக்குது. கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூடநம்பிக்கையாக இருக்கிறது வந்து சமூகத்துக்கு பணம் தீங்காக இருக்குது. அது வந்து மூடநம்பிக்கையை பார்க்காத பெரியாரிஸ்டுகளுக்கு நன்மையாக இருக்குது பல நேரங்கள்லங்கிறது ஒன்று. இதெல்லாம் நமக்குரிய லாபங்கள். நமக்கு சில விஷயங்களில் நமக்கு என்ன காம்ப்ளிகேட்டட் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, இந்த சடங்கு சம்பிரதாயங்களை சார்ந்து நம்மளோட நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் ஏதாவது நிகழ்ச்சி வைக்கும்போது அதில் நம்ம பங்கெடுக்க முடியாத சூழல் வருது. இவங்க ரொம்ப தீவிரமான சடங்கு வைக்கிறது, ரொம்ப தீவிரமாக வந்து ஒரு ஐயரை வச்சு புரோகிதம் பண்ணி வீட்டு விசேஷம் வைக்கிறது, வீட்டு புதுமனை புகழா வைக்கிறது, திருமணம் வைக்கிறதுன்னு சொன்னால் அது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நான் போகிறதில்ல. இந்த மாதிரியான எந்த அளவு ரத்த உறவு நெருங்க உறவாக இருந்தாலும் கூட ஐயர் புரோகிதமாக வச்சு பண்ணுறதுக்கு நான் போகிறதில்ல. மற்றபடி நீங்கள் சாமி கிமி வச்சுருந்தா கூட அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வந்துடும். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறான்னு அதை அவங்க தவிர்க்க முடியாத போது நம்ம அதை வந்து நம்மளை அதை புள்ள இழுக்கிறாங்கல்ல அவங்க. இப்போ அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அதை பண்ணுறாங்க. நமக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னாலும் கூட நம்ம அதை தவிர்க்க முடியாத சூழல் ஆகிடுது. நீங்கள் வந்தே ஆகணும்னா நம்ம போகலன்னு சொன்னால் அவங்க வருத்தப்படுறாங்க, கோச்சிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு நமக்குமான உறவு பாதிக்கப்படுறதா ஏற்படுது. சொந்தக்காராக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க.
அவங்களுக்கு அவங்க அவங்க பார்க்குற நல்ல நேரம், புரோகிதம், சடங்கு சம்பிரதாயம் எவ்வளோ முக்கியமோ அதெல்லாம் கூடாது, அந்த மாதிரி வேணான்னு சொல்கிற நமக்கும் ரொம்ப முக்கியங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதில் தான் வைப்பேன் அப்படின்னு உறுதியாக நிற்கிறாங்க. நீ வச்சுக்கப்பா உன் விருப்பம், ஆனாலும் என்னால் வர முடியாதுன்னா கோச்சிக்கிறாங்க. அது ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்படும். நீங்கள் வைக்க வைக்க வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லை சமூகத்துக்கு நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் நீங்கள் இல்லட்ட வாங்கப்பா, நம்ம சுமூகமாக விசேஷமாக நல்லா வாழலாம், வரவங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு அதை அவங்க ஒத்துக்கிறது இல்லை. மாற அவங்க ஒத்துக்கிறது இல்லைங்கிறது மாதிரி என்ன ஆகுதுன்னா, ஒத்துக்காத நம்ம அதெல்லாம் புறக்கணிக்கிறோம், நம்மளையும் அதுக்குள்ள அவங்க இழுக்கிறாங்கல்ல, அது வந்து நமக்கு பெரிய நெருக்கடியான ஒரு சூழலாக இருக்குது.
சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் கூட அங்கே போயிட்டு இந்த குங்குமத்தை எடுத்துக்கோங்க, நெத்தியில் வச்சுக்கோங்கன்னு வைக்க வராங்க, இந்த பூஜையில் நில்லுங்க அப்படி அடுத்த கட்டத்துக்கு அவங்க இழுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இழுத்துட்டு போவோம்.
சரின்னு நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணி போனால் கூட
ஆமாம், அது வருவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு அது ஒரு அபசகரமாக அவங்க கருதுவாங்க, இது இப்போ எடுத்துக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்னு கருதுவாங்கல்ல.
கருதுவாங்க. ஆமாம்,
அந்த சூழல் நமக்கு ரொம்ப நெருக்கடியான சூழலாக இருக்கிறதுனால நம்ம போயிட்டு அங்கே இவங்க கிட்ட வந்து பிரச்சனையாக பார்க்கறதுக்கு நான் பெரும்பாலும் ஸ்கிப் பண்ணிடுறது.
வராம
திருமணம் கூட ரொம்ப நெருங்கிய ரத்த உறவு திருமணங்களில் கூட நான் போகிறதில்ல. வீட்டில் யாரையாவது அவங்க போடுவாங்க. ஐயர் வச்சு பண்ணுறாங்கன்னு சொன்னால் முதல் நாள் ரிசப்ஷனுக்கு போய் தலையை காமிச்சிட்டு மறுநாள் காலையில் நான் போகிறதில்ல. அதனால் திட்டமிட்டு வந்து குறைந்தபட்சம் புரோகித மறுப்பை தவிர்த்து விட்டாவது நீங்கள் பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு மாறலாம் அப்படின்னு சூழலுக்கு சிலது ஓரளவுக்கு மாறி வராங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் அதை விட பெண்கள் சார்ந்து பெண் பூ பெய்திட்டாங்கன்னா அதுக்கு சடங்கு வைக்கிறது, இதெல்லாம் சமூகத்துக்கு தேவையே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். இது பெண்கள் வந்து பருவ வயதுக்கு வந்துட்டாங்க குழந்தைங்க, இப்போல்லாம் ரொம்ப சின்ன வயசுல குழந்தைங்க வந்துடுறாங்க பருவ வயது, அது ஒரு சடங்காக வச்சு அதுக்கு ஒரு விசேஷமாக வைக்கிற காலகட்டம்லாம் மாறிடுச்சு. இது வந்து பெண் குழந்தைகளை அவமானப்படுத்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் கூடாதுன்னு ஊர் முழுக்க பிரச்சாரம் பண்ணா நம்ம சொந்தக்காரங்க நமக்கு ஒரு பத்திரிக்கை கொண்டாந்து கொடுப்பாங்க, வீட்டில் அது கொண்டாந்து கொடுப்பாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால வீட்டில் கொண்டாந்து கொடுக்குறாங்க மட்டும் இல்லை, எங்க சொந்தக்காரங்களே என்ன பண்ணாங்க, அவங்க பொண்ணுக்கு பண்றதுக்கு என் பேரை வேற போட்டாங்க கீழே, என்ன கேட்காமையே பேரை வேற போட்டு கொடுக்குறாங்கன்னும் போது நமக்கு கட்டுக்கடங்காத கோவம் வருது. பண்ண வேணாம்னு அவங்க சொல்றது வேற, இப்படி ஒரு மோசமான ஃபங்க்ஷனை பண்ணாதீங்கன்னு சொல்றது போக இல்லாமல் அதில் நம்ம பேர் நம்மளுக்கு வேற கொடுக்குறாங்க, நமக்கு பேரை வேற போட்டுடுறாங்கிறது போது அது மாதிரி சூழல்லாம் நெருக்கடி ஏற்படுது.
அதை யாரோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க மதிமாறன்
ஆமாம், அது ஒன்று, அது நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிங்க.
பிரச்சனை இல்லை
நம்ம வந்து புறக்கணிச்சா ஏன்டா புறக்கணிக்கிறேன்னு திட்டுவானுங்க. நம்ம யாராவது புறக்கணிச்ச நிகழ்ச்சிக்கு போயிட்டுனா இதுதான் உன் பெரியாரியை யோக்கிக்க கேட்பானுங்க. இது ரெண்டுமே நமக்கு எதிரானவன் தான் கேட்குறாங்கிறதுனால அவனுங்க கருத்தை நம்ம பொருட்படுத்துறது இல்லை.
கேட்குறாங்க.
அவங்க நம்மளை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா, நமக்கு அதில் ஒரு செல்வாக்கு கிடைக்குதா செல்வாக்கு கிடைக்கலையா என்பதை பொறுத்து நம்ம கொள்கையாளராக இருக்கிறது இல்லை. அது நம்ம வாழ்வியலுக்கு வசதியாக இருக்குது, இது உங்கள் வாழ்வியலுக்கு நல்லா இருக்குன்னு தான் நம்ம அதை சொல்கிறோமே தவிர அதனால் நமக்கு செல்வாக்கு கிடைக்குதா செல்வாக்கு கிடைக்கலையாங்கிற கண்ணோட்டம் நமக்கு இல்லை. அவங்கள பற்றி நமக்கு எந்த கண்ணோட்டமும் அதில் இல்லை.
இப்போ கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி நான் தீபாவளி புறக்கணிப்பு பயணம் உங்களை பார்த்து தான் ஒரு ஆயுத பூஜைக்கு முன்னாடி நான் மட்டும் வெளியே போயிட்டேன்.
தீபாவளிக்கு நானும் குடும்பத்தோட குழந்தைங்களோட வெளியே போயிட்டேன். அப்போ வந்து எல்லாம் என்னுடைய குடும்பத்தினர்லாம் மகிழ்ந்தது என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்தால் அந்த வேலை செஞ்சுருக்கணும், அதே பழைய நைட்டி போட்டுக்கிட்டு கறி சமைச்சிக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கணும், சாமி கும்பிட்டு இருந்திருக்கணும். இப்போ நாங்கள் வந்து வெளியே ஒரு ரொம்ப உற்சாகமாக இருக்கோம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பயணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கண்ணா.
ஆமாம்.
இது உங்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டோம். நீங்கள் புறக்கணிப்பு பயணம் நிறைய பேருக்கு
நான் எனக்கு முன்னாலேருந்தே நம்ம தோழர்கள் நிறைய பேர் பல வருஷமாக இந்த மாதிரி தீபாவளி புறக்கணிக்கு பயணம்னு வைக்கிறாங்க. நம்ம தோழர் அரசெழிலன் திருச்சியில் இருக்கிறாரு. அவர் 18 வருஷமாக தீபாவளி புறக்கணிப்பு பயணம்னு அவர் குடும்பத்தோட பல ஊருக்கு போகிறாரு. ஆக்சுவலாக பெரியார் எப்படி தீபாவளியை பார்த்தாருங்கிறது ரொம்ப முக்கியம். புறக்கணிப்புங்கிறது வந்து அது கூட நம்ம வாழ்நிலையில் நம்ம செய்து கொள்கிற ஒரு சமரசம் தான். ஏதோ ஒரு வகையில் அந்த ஊர்லேருந்து கிளம்பி நம்ம போயிடுறோம். நான் என்ன கான்செப்டுக்காக ஒரு 4-5 வருஷமாக நான் என் ஒய்ஃப் மட்டும் 2-3 வருஷமாக போகிறோன்னா, தீபாவளி அப்படின்னா வெளியூருக்கு போனவங்கலாம் சொந்த ஊருக்கு வருவாங்க. நம்ம சொந்த ஊர்லேருந்து ஏதாவது வெளியூருக்கு போயிடணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக போகிறது. அப்போ தீபாவளி அன்னைக்கு நம்ம பயணம் பண்ணும்போது ரோடெல்லாம் வெறிச்சோடி இருக்கும். எல்லாரும் தீபாவளிக்கு முதல் நாள் போவாங்க, அதில் மாதிரி போவாங்க. நிறைய அன்னைக்குன்னு பார்த்து எல்லாரும் கிளம்பி எங்கே இருக்கிறவங்களாம் சொந்த ஊருக்கு போயிடுவான்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் கிளம்பி சொந்த ஊருக்கு போகிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம தீபாவளி அப்போ போகும்போது என்ன விஷயம்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம சொந்த வீட்டிலேருந்து கிளம்பி வெளியூருக்கு போய்டுறோம் போது அதை ஒரு விசேஷமாக நம்ம மதிக்கல, பண்டிகையாக மதிக்கலைங்கிறது ஒன்று. அந்த நாட்கள் நம்ம வெளியே போகும்போது ரோட்டில் பிரச்சனை இல்லை, டிராஃபிக் இல்லாமல் இருக்கும், வெளியில் பெரிய கூட்டம் இருக்காது சுற்றுலாத்தலங்களில். அப்போ அதனால தேர்ந்தெடுத்து போகிறது ஒரு காரணமாக இருக்குது.
இன்னொன்னா நம்ம
அதில் பெரியார் தீபாவளி எப்படி பார்த்தாரு அப்படின்னா, அதில் பெரியார் வந்து தீபாவளி எதிர்ப்பு அப்படின்னே ஒரு ஆரம்பிக்கிறார். அப்போ 30களிலே ஆரம்பித்து குடியரசில் வந்து யாரெல்லாம் தீபாவளியை புறக்கணிக்கிறாங்க, புறக்கணிக்கிறதுக்கான பேர் பட்டியல் கொடுக்குறாரு. யாரெல்லாம் புறக்கணிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற பண்டிகைகள்லேயே மற்ற பண்டிகைகள் எதுவுமே வந்து நமக்கு தேவையில்லை. ஆனால் தீபாவளியை தான் அவர் வந்து புறக்கணிப்புக்குன்னே ஒரு பட்டியல் போட்டு அவர் அந்த அளவுக்கு பண்பாட்டு ரீதியாக தீபாவளி நமக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறார். அப்போ பெரியாரிஸ்ட்கள் கிட்ட வந்து அந்த கண்ணோட்டம் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகும்போது குறைஞ்சிருச்சு. அதனால சமூகத்தை தீபாவளிக்கு ஒரு முக்கியத்துவம் போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்தது. ஐயா வந்து தீபாவளி அன்னைக்கு பெரியாரிக்க குடும்பங்கள் வந்து ஒரு துக்க வீடு மாதிரி இருக்கணும்னு அவர் பார்த்தாரு. நமக்கு அது விசேஷம்லாம் கிடையாது, துக்க வீடு மாதிரி இருக்கணும்னு. எனக்கு வந்து ஒரு நினைவு சொல்லணும்னா, நம்ம பெரியார் சாக்ரடீஸ் இருந்தார்ல, அவர் இறந்துட்டார், பெரியார் சாக்ரடீஸ். அவர் ஒரு சம்பவம் என்கிட்ட சொன்னார். அதாவது பெரியார் சாக்ரட்டிஸோட தாத்தா என்ஆர் சாமி, காரைக்குடிக்காரரு. நம்ம பிரின்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, புரூனோ எல்லாம், அவங்க புரூனோ அப்புறம் வந்து இவரெல்லாம் இருக்கார்ல, பிராட்லா புரூனோ எல்லாம் அவங்க தாத்தா தானே. அப்போ அவர் வந்து தீவிரமான பெரியாரிஸ்ட்டு. அப்போ ஒரு நாள் ஐயா என்ன பண்ணாராம், திடீர்னு தீபாவளி அன்னைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் போய், அதாவது கட்சிக்காரங்க வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷன்லாம் போயிருக்காரு. இவங்க தீபாவளி எப்படி கொண்டாடுறாங்களா, மற்ற மாதிரி விசேஷம் பட்டாசுலாம் வெடிச்சு எப்படி இருக்காங்க நம்ம ஆளுங்க, கொள்கையை நம்ம வந்து கடைபிடிக்கிறாங்களா இல்லையான்னுங்கிறதுக்கு திடீர்னு என்ன பண்ணாராம், என்ஆர் சாமி வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போனால் அவங்க என்ஆர் சாமியோட அம்மா அப்பா அப்பா அவங்க தான், அவங்க துணைவியார் தான் உட்காந்துருக்காங்க. ஐயா போன உடனே ஐயா பார்த்தோன்னா பதட்டம் ஆயிட்டாங்களாம். போனால் எல்லார் வீட்லேயும் பட்டாசு வச்சிருக்காங்க. அந்த அம்மா அப்பா பெருசாலாம் இல்லாமல் எப்பவும் இருக்கிற மாதிரி சர்வசாதாரணமாக குழந்தைங்களோட வச்சுக்கிட்டு ஒரு எலும்பு துக்கம், ஐயா பெருமனை துக்க வீடு மாதிரி இருந்திருக்கு நம்ம வீடு, அப்படி தான் போயிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு திடுக்குன்னு ஐயா இங்கே வராங்கன்னு. ஐயா அப்படி வீட்டுக்கே போக மாட்டாராம். எப்போ போனாலும் காரைக்குள்ள என்ஆர் சாமி பாத்திர கடை தான் வச்சிருப்பார் போல இருக்கு. அந்த பாத்திர கடைக்கு தான் போவாராம். அங்கே தான் போவாராம். அங்கே போகாமல் எங்கே வராருன்னா அப்போ தான் என்ன தோணி இருக்குன்னா, வழக்கமாக பாத்திர கடையில் போனால் என்ன நடக்குதுன்னு தெரியாது, என் வீட்டில் எப்படி இருக்கான்னு இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காருன்னு. அந்த மாதிரிலாம் அவர் வந்து தீபாவளியை வந்து ஏற்றிருக்கா.
அதிகாரிகள்.
பண்பாட்டு ரீதியாக இந்திய சமூகத்தில் வந்து அது வந்து பார்ப்பனல்லாத மக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தமிழர் அடையாளத்தை ஒழிச்சதுல தீபாவளி பங்களிப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு ஐயா கருதினார். அப்போ இங்கே பொங்கல்ங்கிற அடையாளத்தை குளிதோண்டி போச்சது வந்து மற்ற பண்டிகைகளை விட தீபாவளி தான் பிரதான பங்கு வகிக்குது அப்படிங்கிறதுனால தீபாவளி புறக்கணிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்கிறது ஒன்று. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஏன் சமூகத்தில் தீபாவளி ரொம்ப வேல்யூவாக இருக்குது அப்படின்னா, அது பார்ப்பனிய பண்பாடு. அதுக்கு புறப்படம் வந்து நம்ம மூவேந்தர்கள் தீபாவளி பெருசாக கொண்டு வரல, தமிழர்களை சேர சோழ பாண்டியர்கள், திருமலை நாயக்கர் தான் இதை கொண்டு வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்ப்பனிய பண்பாட்டு முறை அதெல்லாம் வந்திருந்தாலும் கூட நவீன முதலாளித்துவ சமூகம் வந்ததுக்கு பிற்பாடு தான் தீபாவளி வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறுது. அதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வந்து போனஸ் அப்படிங்கிற முறை, தொழிலாளர் முதலாளி நிறைய தொழிற்சாலைகள் உருவாகுது, மாச சம்பளம் வருது, மாச சம்பளத்துக்கு அப்புறம் போனஸுங்கிற முறை வருது. அந்த போனஸை எப்போ கொடுக்கலான்னு பார்த்தா, போனஸை வந்து முதலாளி 1000 தான் வெள்ளைக்காரன் முதலாளி பெரிய முற்போக்காளர் அடையாளம் தான் இருந்தாலும் கூட அவன் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு எதிரானவன். அப்போ மே 1க்குலாம் அவனால் தொழிலாளர் தினம்னா மே 1 தான், மே 1க்கு போனஸ் எல்லாம் கொடுக்க மாட்டான். அப்போ இங்கே இருக்கிற இந்து பண்டிகை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இங்கே இருக்கிற முதலாளி நிறுவனங்கள், வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் உருவான நிறுவனங்கள் இருக்கிற பார்ப்பனை கண்ணோட்டம் உள்ள அதிகாரிகள் தீபாவளிக்கு போனஸ்ன்னு கன்சிடர் பண்ணதுனால மக்கள் மத்தியில் பணம் குவிக்குது. நீங்கள் எப்பவுமே கையில் காசு வாயில தோசைன்னு காசு எப்போ இருக்குதோ அப்போ தான் நம்ம எதையுமே செலிப்ரேட் பண்ண முடியும். அப்போ தீபாவளி ஏன் இன்னும் முதலாளித்துவ சமூகம் மாறினதுக்கு ரொம்ப கொண்டாட்டமான ஒரு வடிவமாக மாறிச்சு அப்படின்னா, கையில் பணம் வருது. தீபாவளிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கணிசமான ஒரு மாத சம்பளத்தை விட அதிகமான பணம் கிடைக்குது இல்லை, அதை செலவு பண்ணும்போது அந்த பண்டிகை இன்னொரு வடிவத்துக்கு மாறுறது ஒரு முக்கிய காரணம். அது கேரளாவில் பார்த்தீங்கன்னா தீபாவளி விசேஷமாக கொண்டாடுறது, மலையாளிக்கு தீபாவளி பெருசாக கொண்டாட மாட்டாங்க. ஆனால் அந்த ஊரில் போனஸ் தீபாவளிக்கு கொடுக்கறது இல்லை, அவங்க தொழிலாளர் இது ஓணத்துக்கு தான் அவங்க போனஸ் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் பொங்கலுக்கு கொடுக்கணும்னு நம்ம விருப்பப்படுறோம். அது நம்ம கலகாட்சி வந்தால் பொங்கலுக்கு தான் எடுக்கணும்னு கூட நான் பேராசிரியர் அன்பழகன் இருக்கும்போது எனக்கு ஆசிரியர் பெரியார் விருது கொடுத்தாரு. அந்த மேடையில் கூட 2011 நம்ம வந்து திரும்பியும் ஜெயிச்சு வந்துடுவோம். அப்போ வந்து 16ல் நம்ம ஜெயிச்சு வந்துடுவோம், வந்துட்டா நமக்கு வந்து போனஸ் வந்து பொங்கலுக்கு கொடுக்கணும்னு மேடையில் கூட நான் கோரிக்கையெல்லாம் வச்சேன். ஆனால் அது வந்து நடைமுறைப்படுத்துறதுல நம்ம கட்சினாலே நடைமுறைப்படுத்த முடியல தமிழ்நாட்டிலங்கிறதுல. நான் அதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சிவகாசியில் வந்து பட்டாசு தொழிற்சாலை இருக்குது. அந்த பட்டாசு தொழிற்சாலைங்கிறது வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பின்புலமாக இருக்கிறதுனால தீபாவளி பேஸ் பண்ணி தான் இந்தியா முழுக்க வெடிக்கிறாங்க. அப்போ நீங்கள் போனஸை ரீப்ளேஸ் பண்ணிட்டா பட்டாசு தொழில் பாதிக்கும், அல்லது பட்டாசு முதலாளிகள் அவங்களோட ரிலேட் பண்ணுற விஷயங்கள் இருக்குங்கிறதுனால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அது ஒரு பின்புலமாக இருக்குதுங்கிறதுனால தீபாவளி போனஸை பொங்கலுக்கு கொடுப்பதில் வந்து தமிழர் திருநாளாக பொங்கலை அறிவித்த நமது அரசு வந்து அது தமிழர்களின் ஆண்டு துவக்கமாக கூட மாற்றியாச்சு.
இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க.
இப்போ புத்தாண்டுங்கிறது, தமிழ் புத்தாண்டுங்கிறது வந்து ஏப்ரல் 14, அந்த சித்திரை ஒன்று கிடையாது, தை 1 தான்லாம் மாற்றணும். ஆனால் போனஸை வந்து தீபாவளியிலேருந்து பொங்கலுக்கு மாற்ற முடியாததுக்கு தமிழ்நாட்டில் பட்டாசு தொழிற்சாலை பின்புலம் இருக்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதா எனக்கு தோணுது. அதனால் அது தீபாவளிக்கு போனஸ் அது சார்ந்த விஷயம். அப்போ மக்கள்கிட்ட காசு குவியும் போது முதலாளித்துவ நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே தீபாவளிக்கான சிறப்பு விற்பனைகள், தீபாவளிக்கு தயாராகிட்டீங்களான்னு சொல்கிற அந்த விஷயம்லாம் வரும்போது தீபாவளி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதா எனக்கு தோணுது.
இப்போ நம்ம பக்கத்தில் இந்த தீபாவளி, பக்ரீத் இந்த மாதிரி வரப்போ அவங்க பிரியாணி கொடுக்குறாங்க, நம்ம ஸ்வீட் கொடுக்குறோம், இந்த மாதிரி போகிறோம்.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்க வந்து ஈவன் அவங்க மேலே மற்ற மாற்று மதத்தினர் இருந்தால் கூட சரி கொடுக்கல் வாங்கல ஒரு அன்பை பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிற விதத்தில் போயிடுறாங்க. இப்போ நம்ம வந்து பொங்கலை அப்படி கொண்டாடுறோம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் நம்ம வந்து இந்த பொங்கல் மட்டும் கொண்டாடுறதுனால சமுதாயத்தில் நம்ம அந்த தெருவில் நம்ம தனியாக இருக்குமோ, அப்படி நம்ம தனியாக வச்சு பார்த்துருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம பெரியார் பிறந்த நாளை விசேஷமாக கொண்டாடி பக்கத்து வீட்டுக்கு பலகாரம் கொடுக்கலாம்.
ஸ்வீட் கொடுக்கலாம், அதை எப்படி கையாளுறது?
அதன் கொடுப்பதன் மூலமாக நம்ம கொள்கை உணர்வு அவங்களுக்கு பரிமாறு, அது நம்ம செய்யறதில்லை. அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடலாம்.
செய்யறதுலாம் செய்யணும்.
அதை கொடுப்பதன் மூலமாக ஒரு அரசியல் உணர்வோடு அந்த நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். இன்றைக்கி என்னங்க அப்படிங்க, இன்றைக்கி பெரியார் பிறந்த நாளுங்க.
அதனாலா
இந்த பெரியார்னா யார்? பெரியார் பிறந்த நாளுக்கெல்லாம் நீங்கள் ஸ்வீட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு செய்தி, அதை கொடுக்கலாம்.
சரி,
நீங்கள் அம்பேத்கர் பிறந்த நாள் கொடுக்கலாம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் இருக்கா, நம்ம பையனுக்கு பொண்ணுக்கு இந்த மாதிரி குழந்தைங்க பிறந்த நாள், அதுக்கு நம்ம விசேஷமாக பண்ணி அதுக்கு அவங்க பக்கத்து வீட்டு கொடுக்கலாம்னு சொன்னால், இது மனிதர்களுக்கும் அவங்க நம்ம செலிப்ரேட் பண்ணுற அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது ஒரு நல்வரவு வழக்கம்.
ஆமாம், ஓ அந்த மாதிரி. ஓ
அதை நம்ம செய்யலாம். ஆல்டர்னேட்டிவ் நமக்கு ஏராளமாக இருக்குது.
இருக்குது.
அப்போ நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கிற செய்யலாம், நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை விசேஷம் பண்ணி அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்கள வீட்டுக்கு கூப்பிடலாம். இதுதான் உறவுகளை வழக்கம், கொள்கை வழக்கம். நீங்கள் நினச்சி பாருங்க, செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாளை வந்து நம்ம விசேஷமாக கொண்டாடி பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்ம வந்து இன்றைக்கி வந்தாங்க அப்படின்னு நம்ம கொடுக்குறோம்னா அவங்க எப்படி என்னங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
செப்டம்பர் 17 என்னன்னு
அவங்ககிட்ட பாருன்னா பெரியார் பிறந்தநாள், அம்பேத்கர் பிறந்தநாள் கொடுத்தோம், மார்க்ஸ் பிறந்தநாள் நினைவுக்கு ஒரு பக்கத்து வீட்டு கொடுக்குறோம். இது மாதிரியான உணர்வுகள் வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நம்ம அதை வந்து செலிப்ரேட் பண்ணி ஆல்டர்னேட்டிவான ஒரு விஷயத்துக்கு நமக்கு இது போகிற நாட்கள் பொங்கலை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். பொங்கல் அன்னைக்கு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அது மாதிரியான நம்ம விஷயங்களை செய்யுது. பொங்கல் என்பதும் நமக்கு ஒரு பண்டிகை மட்டும் இல்லை, அதுவும் ஒரு அரசியல் கண்ணோட்டம் தான். பெரியார் அப்படி தான் பார்த்தார். பொங்கலை வெறும் பண்டிகை மட்டும் பார்க்கல, அது இருக்கிற இந்து பண்டிகைகளுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக பொங்கலை பார்க்குறாரு. பொங்கல் சமயம் சார்ந்து இல்லை, கடவுள் நம்பிக்கை சார்ந்து இல்லை, அதனால் அதோடு சேர்ந்து கொடுக்கலான்னு தான் என்ன பண்ணுறாரு, ஆல்டர்னேட்டிவ் அதை நிரூபி பெரியார் செஞ்சிருக்கிறாருங்கிறது புரிஞ்சு நம்ம செய்ய வேண்டியது.
பெரியாரியத்தை நம்ம வாழ்வியலாக கடைப்பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய வாழ்வியல் நன்மைகளை வந்து நீங்கள் அழகாக சொன்னீங்கன்னா, அது எப்படி பல்வேறு விதங்களில் நம்ம கையாளணும், ஆல்டர்னேட்டிவ் நிறையா சொன்னீங்க. அந்த பலன்கள், அந்த பயன்கள் இனி வரும் சமுதாயம் அதை வந்து நன்முறையில் பயன்படுத்தும். உங்களுடைய யோசனைகள் அந்த வரக்கூடிய நம்ம சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன்.
மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. நான் உங்க கூட இந்த விஷயங்கள்
ஆனால் ஒரு விஷயம், நமக்கு ஒரு நஷ்டம் இருக்குது, அதை நான் கடைசியாக மறந்துட்டேன், சொல்லிடுறேன். நம்ம நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறதில்ல, அவங்களா நடத்துகிறாங்கன்னு.
ஆமாம்
அதே மாதிரி வேறு குடும்பம் சார்ந்த நிகழ்ச்சி கூட பெருசாக நடத்துறதில்ல. இந்த மாதிரியான சடங்கு சம்பிரதாயத்தோட இந்த விழா இந்த விழா, அதன் மூலமாக நமக்கும் அழைப்புகள் கொடுக்கும்போது நம்மளும் போய் அதில் மொய் எழுதிட்டு வரோம். பதிலுக்கு நம்ம அந்த மொய்யை திருப்பி வசூல் பண்ணுற முறையில் எந்த ப்ரோக்ராமும் நம்ம பண்ணுறதில்ல.
பண்ணுறது.
நம்ம ஒன் சைடில் தான் மொழி எழுதுறோம். அப்படியே ரொம்ப போச்சுன்னா நம்ம வீட்டு திருமண விழாக்கள் வைக்கிறோம். அந்த திருமண விழாக்கு கூட நம்ம மொய் வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்படி ஏதாவது ஒரு யாராவது வந்து நம்ம வீட்டுக்கு மொய் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம திருப்பி அதை எழுத வேண்டியதாக மாறி போகுது. அப்போ திருப்பி நம்ம அதை எழுதி அவங்களுக்கு அதை டேலி பண்ணிடுறோம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நான் 10 பேருக்கு மொய் எழுதியிருக்கேன், நீ பதிலுக்கு 10 பேருக்கு வந்து மொய் எழுதணுங்கிற மாதிரி கான்செப்ட் போகிறது இல்லைங்கிறதுல ஒரு வகையில் அது மகிழ்ச்சி தான், நஷ்டம்னு சொல்ல. நீங்கள் சொன்னதுனால அது விளையாட்டுக்கு சொல்கிறேன்.
சரி, நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.